அடுத்தது haji செய்ய விரும்புறவங்க விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, ஹஜ்ஜிக்கு போறவங்க நீங்க பாப்பீங்க, இப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க. எங்கெங்க போறீங்க? salam கொடுக்க போறோம். எங்க salam? ஹஜ்ஜிக்கு போறோம் நாங்க. haji கொடுக்க போறோம். குடும்பம் குடும்பமா ஏறுறாங்க, salam சலாம்னு முசாபா முசாபான்னு ஏறுறாங்க. நான் கேட்கிறேன், ஏதோ ஒரு மனுஷன் அப்படி செஞ்சுட்டு போறது வேற, ஆனா இன்றைக்கு அது ஒரு சடங்காக ஒரு சம்பிரதாயமா மாறி. கேட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க? செஞ்ச பாவத்தை எல்லாம் கழிச்சிட்டு ஹஜ்ஜிக்கு போக முடியும். நீங்க ஹஜ்ஜிக்கு போய் நல்ல உணர்வு வந்து திருந்தி வாங்க, வந்து மன்னிப்பு கேளுங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன்? உங்களோட திருத்தம் வந்து அதன் வெளிப்பாடு என்ன? நீங்க நாட்டுக்கு இருந்து ஹஜ்ஜிக்காக மன்னிப்பு தேடி போறது என்று சொன்னா நோக்கம் என்ன தெரியுமா? லட்சம் செலவழிக்கிறோம் பாருங்க, அதுக்கு ஒரு பொறுமதி கிடைக்கணும் நோக்கம். இங்க லட்சம் செலவழிக்காம தானே முதுவெடுத்து வந்து தொழுகிறோம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட எனக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது என்ன, அப்படித்தானே? நோம்பு பிடிக்கிறது, ரெண்டு பேரோட சண்டை பிடிச்சிட்டு நோம்பு பிடிச்சா அவரோட நோம்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? ரெண்டு பேரை பத்தி ஊர்வலாய் கழுவிட்டு 5 நேரம் தொழுதா உங்களுக்கு தொழுகிற நன்மை கிடைக்குமா? அப்படிதானே? நீங்க ரெண்டு பேரை ஏமாத்திட்டு தொழுதா அந்த தொழுகை நன்மை உங்களுக்கு கிடைக்குமா? உங்களுக்கு கிடைக்கும், ஆனா வேற யாரோ அக்கௌண்ட்ல விழும். அந்த ஒரு பயம் ஹஜ்ஜிக்கு மட்டும் வருது பாருங்க. ஹஜ்ஜிக்கு மட்டும் வரக்கூடிய ஒன்றல்ல. ஒவ்வொரு நாளும் நீங்க தொலைவார நேரம், நான் இப்ப சுபகு தொலை போறேனே, ராவு பொஞ்சாதியோட சண்டை பிடிச்சேனான்னு மாப்பிள்ளை யோசிச்சா, இந்த பாருங்கப்பா தவறி உங்களுக்கு ஏசிட்டேன் ரெண்டு வார்த்தை, நான் இப்ப சுபகு தொலை போறேன், அநியாயமா உங்களுக்கு ஏசிட்டு நான் சுபகு தொழுதா சுபகு தொழுகிற உங்களுக்கு தானே கிடைக்கும், எனவே என்னை மன்னிச்சுக்கோங்கோன்ட்டு தொலை போனா திருப்பி சண்டை பிடிப்பீங்களா நீங்க? நல்லா கெஷியர்ல போய் உட்கார்ந்து ரெண்டு பேருக்கு தேர்ட் குவாலிட்டி சாமனை வித்து ஒரிஜினல் வித்துட்டு லுகர் தொலை போறீங்க. அடே ரெண்டு பேரை ஏமாத்திட்டு லுகர் தொலை போறேனே, நான் தொழுகிற தொழுகை எனக்கு கிடைக்காது அவனுக்கு தானே கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சா தொலை முந்தி அந்த ரெண்டு பேர் வீட்டுக்கு போய், இங்க வாங்கோ, உங்களுக்கு நான் ஏமாத்தி ரெண்டு புடவையை தந்துட்டேன் திருப்பி தாங்கோ, நான் லுகர் தொலை போறேன்ட்டு போனா சமூகத்துல கெட்டது நடக்குமா? நான் கேட்கிறேன், சமூகத்துல கெட்டது நடக்குமா? உங்களோட மாமி, உங்களோட மாமி யாரு? உம்மட வாப்பட தங்கச்சோட நல்லா இருப்பீங்க, விளங்குதா? உங்களோட மாமிண்டா யாரு? விரோதியான மாமி உண்டிக்கு மாப்பிள்ளையிட உம்மா, அவளோட கீரியும் பாம்பும் மாறி இருக்கிறது. ஹஜ்ஜிக்கு போக வரக்கூட மாமியோட இறக்கம், ஹஜ்ஜில நன்மை கிடைக்கணுமே, அதுக்கா தொழுகிற தொழுகையா இருக்கு. மாமிக்கு அநியாயம் செய்து விட்டு லுகர் தொழுகிற நீ, மாமிக்கு அநியாயம் செய்து விட்டு மகரிபு தொழுகிற நீ, என்ற தொழுகை நன்மை மாமிக்கு போகுமேன்னு யோசிச்சா ஒவ்வொரு நாளும் போலீஸாக எழுமா இல்லவா? ஒவ்வொரு நாளும் மாமியோட நல்லா இருக்கேலுமா இல்லவா? ஒவ்வொரு நாளும் குடும்பங்களோட நல்லா இருக்கேலுமா இல்லவா? நம்ம விட்ட தவறு என்ன தெரியுமா? ஹஜ்ஜிக்கு மட்டும் அதை கொடுத்தோம். அதனால சமூகத்தில் செல்வந்தர்கள் எல்லாம் அல்லாஹ்வை பயந்தவர்களை தவிர பெரும்பாலும் கெட்டவர்களாக இருக்கிறாங்க. ஏங்க இப்படி செய்றீங்கடா? haji செஞ்சா எல்லாம் முடியும், அது வரைக்கும் அவர் செய்வாராம். சுவர் இருக்கா? haji செய்யற சுவர் போற பிளைட்ல நீங்க மூத்தா போயிட்டா என்ன நிலைமை?
இப்படிதானே? haji செய்யறதுக்கு முன்னால உசுறு போயிட்டா என்ன நிலைமை? எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஹஜ்ஜிக்கு முசாபா முசாபான்னு போறாங்க பாருங்க, இப்படி ஒரு சுண்ணாவை ரசூலுல்லாஹ் காட்டி தரல. மாறாக எப்படி ஒரு முஸ்லிம் இருக்கணும், இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? haji லட்சம் செலவழிச்சு செஞ்சுட்டு வரார், வாழ்க்கையில ஒரு தடவை செய்த பாக்கியம் தான் கிடைக்கும். என்ன நினைக்கிறாருண்டா, 10 பேருக்கு அநியாயம் செஞ்சு போட்டு 10 பேர சொத்தை களவெடுத்துட்டு 10 பேர காணியை புடிச்சிட்டு ஹஜ்ஜிக்கு போனா நன்மை எனக்கு கிடைக்காது, வேற யாருக்காலும் கிடைக்கும்ன்ற பயம். இதே பயம் தொழுகைக்கு இருந்தால், இதே பயம் நீங்க கொடுக்கிற சதக்காக்கு இருந்தால், இதே பயம் நீங்க பேசுற நல்ல பேச்சுக்கு இருந்தால், ஒவ்வொரு நாளும் நல்ல மனுஷனா வாழலுமா இல்லவா? இப்படிதானே? ஒவ்வொரு நாளும்ன்றதை விட சுபவுக்கும் நுகருக்கும் இடையில நல்லவன், நுகருக்கும் மசருக்கும் இடையில நல்லவன், எப்படி எப்ப மாறேறும்? நம்ம ஹஜ்ஜிக்குன்னு மட்டும் வச்சோம் பாருங்க, அதுதான் சமூகத்தில் கெட்டவர்களை அதிகப்படுத்தி கொண்டு போகிறது, கெட்டவர்களை அதிகப்படுத்தி கொண்டு போகிறது. சுருக்கமாக விளங்குங்கள், ஹஜ்ஜுடைய காலத்தில் மாத்திரம் குடும்பம் குடும்பமாக தேடி ஒற்றுமையை விரும்புபவர்கள், தவறு செய்யப்பட்டவர்களை தேடி மன்னிப்பு வாங்குபவர்கள், பொருளாதார மோசடி செய்யப்பட்டவர்களை நோக்கி மன்னிப்பு தேடச் செல்பவர்கள் எல்லாம் ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்தணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில் வங்குரோத்துக்காரன் யார் தெரியுமா? லொஸ்தாவினவன். மறுமையில வரும் பொழுது தொழுகையுடைய நன்மை, ஜக்காத்துடைய நன்மை, நோன்புடைய நன்மை, எல்லா நன்மையும் எடுத்து, அப்படிதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஹஜ்ஜை மட்டும் சொல்லல. ஹஜ்ஜை மட்டும் சொல்லியிருந்தா என்ன செய்யலாம்? ஹஜ்ஜுக்கு வித்தியாசமா பார்க்கலாம். எல்லா வணக்கத்துடைய நன்மையும் மறுமையில் எடுத்துக்கிட்டு வருவானாம். சுவனவாதி என்று தீர்ப்பளித்து அதற்கு பிறகு சில மனிதர்கள் வந்து சொல்வார்களாம், யா அல்லாஹ் இவன் எனக்கு ஏசினான், கொடு தொழுகையை. யா அல்லாஹ் இவன் எனக்கு அடித்தான், கொடு நோன்பை. யா அல்லாஹ் இவன் எனக்கு படுதூறு சொன்னான், கொடு ஹஜ்ஜை. ஒவ்வொரு வணக்கமா கொடுக்கப்பட்டா பாதிக்கப்பட்டவர்கள் லிஸ்ட் ஒரு பகுதி முடியும். இப்ப இவன்ட்ட நன்மை இல்ல. இன்னும் சில மனிதர்கள் வந்து சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இவன் என்ன காணிய பிடிச்சான், கொடுக்க நன்மை இல்ல, உன்ட பாவத்தெடு இவன் தலையில போடு, முகங்குப்புற இழுத்து கொண்டு போய் நரகத்துல வீசப்படும், இவன் தான் என்னுடைய உம்மத்தில் வங்குரோத்துக்காரன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ்ல ஹஜ் மட்டும் குறிப்பிட்டு வரல, எல்லா வணக்கமும் இருக்குது. எனவே ஒரு மனிதன் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் என்ன யோசிக்கணும் தெரியுமா? நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சேனா, யாருக்காவது இப்படி யோசிச்சு பாருங்க, எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க. விளங்குதா? எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க. எனவே ஹஜ்ஜிக்கு மட்டும் தேடி தேடி முசாஃபா செய்யறது, ஹஜ்ஜிக்கு மட்டும் சலாத்துக்கு ஓடுறது நம்முடைய வேலை அல்ல. இன்னொரு வேலையை செய்யறாங்க.